அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான கேள்வி வந்து, இறைவன் இறைவனை அடைவதற்கு அல்லது ஞானத்தை அடைவதற்கு நம்மை பெற்றவர்களோ அல்லது கணவனோ அல்லது நம் குழந்தையோ தடையாக இருக்கும்போது அல்லது மிக நெருங்கிய உறவுகள் தடையாக இருக்கும்போது நான் என்ன செய்வது என்பதை ஒரு கேள்வியா வச்சிருக்கோம். ஆக்சுவலி இன்னைக்கு நான் பாட்டுக்கு போயிருந்தப்போ சில விஷயங்கள் ரொம்ப அருமையா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணும்போது அதுக்கு ஏதாவது ஒரு கேள்வியா கேட்கணுமே அப்படின்றதுனால தான் இந்த கேள்வியை நான் கேட்டு வச்சேன். ஓகே, உங்களுடைய பதில்கள் பிரம்மாண்டமாக இருந்தன. அதெல்லாம் கோடிட்டு காட்டிட்டு அப்புறம் இன்னைக்கு நான் என்ன கேட்டேன் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றேன் உங்களுக்கு. ஸோ எல்லாரும் தெளிவா சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னா, தடைகள் ஒரு தடையா? தடைகள் தடையல்லப்பா, தடைகளை நீ சந்திக்க பயப்படுகிறாயே அதுதான் தடை. தடை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியே அதுதான் தடை. ஸோ இதைத்தான் ரொம்ப அழகா நீங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணீங்க. ஸோ தேர்ஃபோர் ஓகே, நீ எதுக்கு தான் தடை இல்லைன்னு வேற சொன்னீங்க. ஏண்டா உன் வாழ்க்கையில நீ எதை அடையணும்னாலும் தடை வரத்தானே செய்யும். அப்பெல்லாம் நீ தடைன்னு ஃபீல் பண்றது இல்ல. அப்ப நீ பணத்தை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படும் போது என்ன இப்படி ஈஸியா எல்லாரும் கையில கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களா? You have to face a lot of difficulties whatever you want to achieve. எதை நீ அடையணும்னாலும் சந்திச்சு தானே ஆகணும். அப்பெல்லாம் உனக்கு கேள்வி வரல, இப்ப மட்டும் ஏன் கேள்வி வருது? ஸோ தேர்ஃபோர் ஒரு தாகம், ஞான தாகம், ஆசை ஒரு இடத்துல அதிகம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா தடை உனக்கு பெருசாவே தெரியாது. ஆட்டோமேட்டிக்கா how to tackle that அப்படின்னு தான் நீ சொல்லுவ. ஒன்றை அடைய வேணும்னு நீ முடிவு ஆயிடுச்சு, ஃபிக்ஸ் பண்ணிட்ட. அப்போ தடைகள் வந்து வரும்போது how to face it, how to tackle இட்னு தான் யோசிப்பையே தவிர பேக் அடிக்கணுமா அப்படின்னு யோசிக்க மாட்டேன். பேக் அடிக்கிறதுக்காக ஒரு கொஸ்டினை கேட்கிறேன்னாலே உனக்கே ஆசை இல்லப்பா அப்படிங்கிற ஒரு இது தெளிவான பதில் தான் ஆல்மோஸ்ட் எல்லாருமே ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. சிறு குழந்தை கூட அழுது அடம்பிடித்து தான் நினைத்ததை தானே செய்கிறது. இன்னும் பச்சை குழந்தைக்கே இருக்க கெப்பாசிட்டி உனக்கு இல்லையாக்கும்? இல்ல இது வரைக்கும் நீ எல்லாத்தையுமே வந்து எல்லாரும் சொல்றதுதான் நீ பண்ணிட்டு இருக்கியாக்கும்? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. If you strongly டிட்டர்மைண்டா, நீ தெளிவா ஒரு முடிவை ஃபிக்ஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொன்னா நீ தெளிவா தான் போயிட்டு இருக்க. அது ஞானத்துக்காக நீ ஃபிக்ஸ் பண்ணாலும் இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்ட, நீ அழகா போயிருப்ப என்ற ஒரு பதில் தான் எல்லாரும் பிரதானமாக வைத்திருந்தீர்கள். அது நூத்துக்கு நூறு உண்மைதான். பிளஸ் ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தீங்க. நம்ம அடுத்தவங்க சுதந்திரத்துல குறுக்கிடும் போதுதான் அவங்க நம்ம சுதந்திரத்தை குறுக்கிடுவாங்கப்பா. நீ அடுத்தவங்க கிட்ட சுதந்திரத்துல தடையிடாம இருந்த அப்படின்னு சொன்னா அவங்களே உன்னை பார்த்து பயப்படுவாங்களே.
நீ அவங்களுக்கு டிபெண்டா இருக்காத, அவங்க எல்லாம் உனக்கு டிபெண்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கோ. அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஐயோ ஏதாவது ஏடா கூடமா சொன்னாங்கன்னா அப்புறம் அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அப்படின்னு அவங்க தானே பயப்படணும். நீ அவங்களையே நம்பிட்டு அவங்களையே தூங்கிட்டு அவங்களையே டிபெண்ட் ஆகி வாழ்ந்துட்டு இருந்தா பின்ன அந்த பயம் எல்லாம் வரத்தான் செய்யும். Love is independent. So ஆன்மீக பயணத்தை, சுதந்திரத்தை சுதந்திரமாக அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டாமா? அதை விட்டுட்டு அப்படி போனா சுதந்திரத்தை சுதந்திரமா அடையிறதுக்கு முயற்சி பண்ணா ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா அப்படின்னுட்டும் அழகழகான அற்புதமான பாயிண்ட்ஸ் எல்லாருமே ப்ரெசென்ட் பண்ணிட்டேங்க. இதுல பிரதானமா முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, எது முக்கியம் வாழ்க்கைக்கு? எதுனா முக்கியம்? பணமே முக்கியம் இல்லாத பணத்தை முக்கியம்னு நினைச்சுக்கும் போதே நீ எல்லா தடையும் உடைச்சிருந்துட்டு போற. ஒரு பதவி அது முக்கியமா? அது சந்தோஷத்துக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாது. ஆனா அதுக்காக எத்தனை தடை வேணா அடிச்சுட்டு போற. ஏன்ப்பா பத்தாம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு பொண்ணு பின்னாடி போற, அப்பனை எதிர்க்கிற, அம்மாவை எதிர்க்கிற, குலத்தை எதிர்க்கிற, சொசைட்டி எதிர்க்கிற, எல்லாமே வேண்டான்னு அவளை கூட்டிட்டு ஓடி போயிடுற. அப்பெல்லாம் உனக்கு இந்த சந்தேகம் வராது. ஒரு பொண்ணு அவ என்ன பண்ணிட போறான்னு எனக்கு தெரியல, மூணு நாள் மூணு மாசம் கழிச்சு கசக்குது அப்படின்னு உட்காந்து அழ போற அந்த விஷயத்துக்கு நீ இந்த பாடு. ஆனால் பேரானந்தம் என்று வாழ்நாள் முழுக்க நீ அனுபவிக்க வேண்டிய அந்த விஷயத்துக்கு ஒரு சின்ன தடை வந்துருச்சுன்னா தடை பண்றாங்க, அம்மாவே தடை பண்றாங்க, என்ன செய்யறது கேள்வி வேற கேட்கிறியா என்று எல்லாரும் அற்புதமா விலாசி தள்ளிட்டேங்க. ஓகே, நான் இன்னைக்கு கேட்ட விஷயத்துக்கு வந்துடுறேன். ஸோ தேர்ஃபோர் யாரும் தடை அல்ல, எனக்கு தடை நான் மட்டும்தான். இது தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தனக்கு தானே தான் நண்பன், தனக்கு தானே தான் பகைவன். அப்போ நீ உனக்கு எதிரியா இருந்துகிட்டு, நீ உனக்கு உனக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்துகிட்டு சும்மா நாச்சுக்கும் அந்த மத்தவங்க மேல பழி போடுறதுதான் இந்த விஷயமே தவிர, நீ முயற்சி பண்ணினால் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்ஃபேக்ட் தடை இருந்தா நல்லது. இதுதானே நான் சொல்லிட்டு இருக்கிற பிரின்சிபிள். வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, ஒவ்வொரு தடைகளும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா. ஆன்மீகத்துல நான் அடுத்தடுத்து படிக்கு போகணும் அப்படின்னா அந்த தடை மே வந்தாதான்டா ஏறி ஏறி நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். How could I know that I'm improving or not? நான் ஆன்மீகத்துல அடுத்தடுத்த நிலைக்கு நான் போறேனா இல்லையாங்கிறது அந்த தடை வரும்போது அது மேல ஏறுறேனா இல்லையான்றதை பொறுத்துதான் இருக்கு. தடையே வரலைன்னா நானும் ஞானி ஞானின்னு நினைச்சுக்க வேண்டியதான் மனசுக்குள்ள. ஆனா அது வரும்போதுதான் என்னை யார் என்று அது காட்டுகின்றது, என் லட்சணம் என்னவென்று எனக்கு புரிகிறது. அதன் மேல் ஏற ஏற எனக்கு பன்மடங்காக மனோபலம் அதிகரிக்கின்றது. இவைகளையெல்லாம் கொடுப்பதே அந்த தடைதானே அப்பா. தடைய வேணான்னு சொல்லிட்டு இருக்க, தடை வருதுன்னு கேள்வி வேற கேட்டுட்டு இருக்க. Come on, go and face it, and that will very ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா உனக்கு அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்குடா அப்படின்னு புரிஞ்சுக்கோ என்ற விஷயங்கள். அப்கோர்ஸ் பக்தர்கள் ஸ்டோரிஸ்ல சொல்லவே வேணாம். They have faced lot of difficulties. அத்தனையும் ஸ்மைலிங் ஃபேஸோட பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு ரசித்த வண்ணம் அவர்கள் சென்றார்கள். ஆதலால் இறைவனை விரைவாக அடைந்தார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் மறந்துவிட முடியுமா?
அப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி நான் ரொம்ப கோலப்பா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதப்பா அப்படி இருந்தா கூட பிரச்சனை இல்லைன்னு அழகா ஒரு பாயிண்ட சொன்னேன். மனதிற்குள் முழுமையான பிரேம பாவத்தையும் பக்தி பாவத்தையும் நீ வைத்து விட்டால் கண்ணன் இறங்கி வருவான்டா உனக்காக. உன் யோகக்ஷேமத்தை வழிநடத்தி செல்வது என் பொறுப்பு, உன்னை தாங்கிக் கொள்வது என் கடமை. பக்தர்கள் ஆனால் எனது மனைவிகள் என்று நான் கர்வத்தோடு சொல்லுவேன். உங்களை காப்பது என் கடமைன்னு கண்ணனே டிக்ளேர் பண்ணிட்டான். வேற என்ன வேணும் உனக்கு? ஃபர்ஸ்ட் இன்க்ரீஸ் the தாகா டுவர்ட்ஸ் the ஞானா. உனது தாகம் ஞானத்திடம் போனாலே போதும்பா, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா டப்பு டப்பு டப்புன்னு உடஞ்சே போயிடும். நீ உடைக்க வேணாம், அவன் உடைச்சிருவான். இத்தனை விஷயங்களை வச்சுக்கும் போது என்னப்பா தடை, தடையாவது ஒரு மண்ணாவது என்ற விஷயங்கள் எல்லாம் நீங்களே சூப்பரா சொல்லிட்டீங்க. இன்னைக்கு நான் புதுசா கேட்ட விஷயத்த ஷேர் பண்ணட்டுமா? ஆஹ் ரெண்டு மூணு எக்ஸாம்பிள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கோபிகள். கோபிகள் கணவன் செய்ய வேண்டிய கடமைகளோ, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகளோ, சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளையோ செய்யவில்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அதாவது அவங்களுக்கு ஒரே தாட்டு, கண்ணா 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 கண்ணா, எந்த நேரம் பார்த்தாலும் கிருஷ்ணன் கிருஷ்ணன் கிருஷ்ணன், கிருஷ்ணனையே நினைக்கணும், கிருஷ்ணனையே பாடணும், கிருஷ்ணகிட்டயே வாழணும், கிருஷ்ணனையே ஓடி போகணும், கிருஷ்ணனையே கட்டி பிடிச்சிட்டு இருக்கணும், அவன் கூடவே இருக்கணும். இப்படி அவர்கள் வாழும் அந்த வாழ்க்கையிலே அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த கடமையை மிஸ் பண்ணிடுறாங்க. கணவனுக்கு செய்ய வேண்டிய சேவை, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய சேவை எதுவுமே செய்யல. செய்யலை என்பது குற்றமாக கருதப்படவில்லை. அது ஒரு அருமையான பாயிண்ட். அந்த பாயிண்ட் எப்படி சொல்லி காட்டலாம்? பதினாறாவது அத்தியாயத்துல மூன்றாவது ஸ்லோகம் ஞானேஸ்வரி பாட்டு. So that is not a immaterial. அதாவது கண்ணனை அடைவதற்காக நீ என்ன வேணா இழக்க தயார் இறைவன். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா பணத்தை அடையிறதுக்காக இறைவனை இழக்க தயார், சந்தோஷத்தை இழக்க தயார். ஆனா உன் பெர்மனன்ட் ஆனந்தத்திற்காக கண்ணனுக்காக எதை வேணா இழக்க தயார். So that is the logic behind the principle. அப்போ ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமே அதுதான், உன் வாழ்க்கையின் இலக்கே அதுதான், உன்னுடைய கோலே அதுதான், உனக்கு முக்கியமே அதுதான். அது இல்லாம மத்ததெல்லாம் இருந்து பிரயோஜனம் இல்லைங்க. ஆனா அதை இழந்துட்டு நீ என்னதான் வச்சுக்கிட்டாலும் யூஸ் இல்லைங்க. சோ இந்த லாஜிக்கே எல்லாருக்கும் மறந்துடுது அப்படிங்கிற நான். You may have money, பதவி எல்லாம் இருக்கு, ஆனா ஆத்ம ஞானம் இல்லை, கண்ணை இல்லை கையில. எதுக்கு எதுக்குங்க? ஒரு பிரயோஜனமும் இல்லையே. But if you have a God in your hand, if you lose everything else in this life, you have not lost anything. நீங்க எல்லாமே இழந்தா கூட கண்ணனை கையில வச்சிருந்தீங்கன்னா எதுவுமே இழக்கலைங்க. கண்ணன்கிறது இங்க ஆனந்தம், ஆத்மஸ்வரூபம், பேரானந்தம், என்ன வேணா வச்சுக்கோங்க. So that is the ultimate aim அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேணாமா கண்ணன்.
பதினாறாவது அத்தியாயம் மூணாவது ஸ்லோகம். சரியா? சோ இந்த கோபிஸ ஒரு உதாரணம் காட்டினாங்க. லைக் கோபிஸ் கதைகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியாது. கண்ணன் புல்லாங்குழல் ஊதும் குழலை கேட்டவுடன் கோபி வந்து வீட்டை விட்டு வெளியே தயாராகிறார். கணவனும் மாமியாரும் இதுக்கு மேல இவளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, பிசிக்கலா நம்ம வந்து தடை ஏற்படுத்தினாதான் முடியும்னு சொல்லிட்டு கதவை அடைச்சுக்கிட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு இப்ப விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்பா என்ன பிடிச்சு வைக்க முடியுமா, என்னையா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப கூலா மனசுக்குள்ள நினைச்சிட்டு பிடிச்சு பாரு முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு போயிட்டே இருக்கா. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவள் உடல் பொத்தென்று விழுந்தது, அவள் மனம் இறைவனிடம் கலந்ததுன்னு கதை வருதுன்னா, அப்போ what it means, இவ கடமையை செய்யவில்லை என்பது தவறல்ல என்பதை இண்டிகேட் செய்வதற்கென்ற அந்த உருவான கோபியின் கதையாது. அப்ப செய்ய வேண்டாமாங்க, எங்க கணவனு மாமியாருன்னு சொன்னா இருந்து வேலை வேலை பார்க்க வேணாமா, அவ பாட்டுக்கு போனா தப்பில்லையாங்க? தப்பில்ல. இறைவனை அடைவதற்காக எதையும் இழக்கலாம், எதை இழந்தாலும் தவறு அல்ல என்பதை சித்தரிப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஸ்டோரி மாதிரி இருந்தது அது அப்படிங்கிறது ஒரு உதாரணமாக அவர்கள் சொன்னது. சாஸ்திர விலக்குகள் என்னும் தடைகள் விலகி போகின்றன. இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக தானேங்க இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஆத்மஸ்வரூபத்துக்காக கொண்டு போகும் இக்கட்டான வழியிலே விரைந்து நடப்பானவன், அப்படி விரைந்து போகும்போது சாஸ்திர விலக்குகள் என்னும் தடைகள் விலகி போகின்றன. What do you mean by that? சாஸ்திர விலக்குகள் அப்படின்னா மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ, கணவனையும் சாரி அப்பனையும் அம்மாவையும் இறைவனா வணங்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குங்க, வேதம் சொல்லியிருக்கு, வேதத்திலேயே சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. அப்படி அவன் விரைவாக நடந்து போகும்போது சாஸ்திர விலக்குகள் என்னும் தடைகள் விலகி போகின்றன. அம்மாவாவது அப்பாவாவது சாஸ்திரம் சொல்லியிருக்கு, நீ அவங்களை தெய்வமா மதிக்கணும், அவங்க சொன்னதெல்லாம் கேட்கணும்னு. அவைகள் எல்லாம் விலகிவிடும், விலகி போகின்றன. சாஸ்திர விளக்குகளே, சாஸ்திரங்களே உனக்கு விளக்க கொடுத்து விடுகின்றன. இறைவனை அடைவதற்காக நீ செல்லுகின்றாய். ஆதலால் நான் சாஸ்திரம் சொன்ன வாஸ்தவம் தான், அம்மாவையும் அப்பாவையும் தெய்வமா பார்க்கணும்னு நான் சாஸ்திரத்துல சொல்லி எழுத வச்சேன் வாஸ்தவம் தான். ஆனா அந்த அது உனக்கு இல்லடா, அதை உனக்கு நான் விலக்கி வைக்கிறேன்.
So you can go. இறைவனை அடைவதற்காக போகும் பாதையில் அம்மாவே தடையா இருந்தாலும் அப்பாவே தடையா இருந்தாலும் அந்த தடையை நீ கன்சிடர் பண்ணாதே, உனக்கு நான் விலக்களிக்கின்றேன். அப்ப இதெல்லாம் யாருக்கு? இறைவனை அடைவதற்காக இல்லாம மத்த ஏதோ பணத்துக்காக அதுக்கு பின்னாடி ஓடுறான் பாத்தீங்களா, அவங்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ணட்டும், அம்மா அப்பாவை தெய்வமா பார்க்கட்டும், அவங்க சொன்னதெல்லாம் கேட்கட்டும். ஆனால் இறைவன் அடைவதற்குன்னு போகும்போது இறைவனுக்கு தடையாக அவங்க அம்மா அப்பா நின்னாங்கன்னா உனக்கு விளக்களிக்கின்றேன், இதை நீ சட்டை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை புரிய வைக்கிறதுக்காக தாங்க இந்த பர்டிகுலர் லைனை புரிய வைக்கிறதுக்காக has given a tons of examples நிறைய கொடுத்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வர்றாங்க. அதுக்காக இந்த கொஸ்டினே நான் கேட்டேன். ஆஹ் இப்ப நான் கோபிஸ் கதை ஒண்ணு சொன்னேன். இப்போ அம்மா அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அடுத்து சூப்பரா இன்னொரு கதை சொன்னாங்க. என்னன்னா விபீஷணன் அப்படிங்கிற எக்ஸாம்பிள கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலா என்ன பண்றான் தெரியுமா அவன்? குல துரோகிங்க. வெளியில இருந்து பாக்குறவனுக்கு தெரியும் அப்படிதான். இவன் மனுஷனா, இவன் ராட்சச குலத்துக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு அண்ணன்களை காட்டி கொடுத்துட்டு இருக்கான். கும்பகர்ணனை எப்படி கொல்றதுன்னு சொல்றான், ராவணனை சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியில சொல்றான், ராமனோட சேர்ந்துகிட்டு அடைச்சி இவன்லாம் மனுஷனா அப்படின்னு கேட்கலாம் மேலோட்டமா பார்த்தா. ஆனா தப்புதான். கூட இருக்கிறவனை காட்டி கொடுக்கறதும் அவன் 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 போட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவனையே காட்டி கொடுக்கறதுன்றது எவ்வளவு மோசமான செயலுங்க. தப்பில்ல, சாஸ்திரத்துல அதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்லியிருந்தாலும் அதுக்கு நான் விலக்கு கொடுக்கிறேன். நீ ராமனை அடைவதற்காக சென்றாய், கண்ணனை அடைவதற்காக செல்லுகின்றாய். இறைவனை அடைவதற்காக செல்லும் பாதையில் ஆயிரம் தவறுகளை நீ இழைத்தாலும் தவறு அல்ல. சாஸ்திரங்கள் சொல்லிய எல்லா விஷயத்தையும் நீ புறக்கணித்தாலும் தவறல்ல. சாஸ்திரமே உனக்கு விளக்கு கொடுக்கின்றது என்று என் குருநாதன் இங்கே ஆணையிட்டு சொல்லியிருக்கிறார். இதை விட வேற நமக்கு பெரிய சாஸ்திரம் இதுதானுங்க. இப்ப ஞானேஸ்வரியில அப்படி ஒரு சாஸ்திரமே சொல்லிருச்சு அப்படின்னா வேற என்ன வேணும் நமக்கு? என்ன தடை நம்ம இருக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். சாஸ்திர தடை தான் உலகத்திலேயே பெரிய தடை, சரியா? எதை நீ வந்து, ஏன்னா பல இடங்கள்ல ஞானேஸ்வரில் அதுவே சொல்லியிருக்கு, சாஸ்திரத்தின் படி நடந்து கொள்ள வேண்டும், சாஸ்திரத்தின் விதியை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கீதையில இறைவனை அடைவதற்காக சாஸ்திர விளக்குகள் உண்டு. போகும் பாதையில் தடையாக எது வந்தாலும் சாஸ்திரத்தை இரு சாஸ்திரமே தடையா வந்தாலும் தூக்கி போ, ஏன்னா சாஸ்திரம் அதுக்கு விலக்களிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு என்ற விஷயம் நமக்கு எத்தனை ஒரு மகிழ்ச்சியை தருகிறது என்று சிந்தித்து பாருங்கள். அது இப்ப சொல்லி இருக்கு அப்படின்னா அப்ப எவ்வளவு இம்பார்ட்டன்ட் லைஃப்ல நமக்கு எது எவ்வளவு பிரதானமான முக்கியம்ன்றது யோசிச்சு பார்க்க வேணாமா? வெறும் நொண்டிச்சாக்க சொல்லிக்கிட்டு அவங்க பண்றாங்க, இவங்க சொல் தடையா இருக்காங்க, அது தடையா வந்துச்சு, இது தடையா வந்துச்சு, என்ன மண்ணாங்கட்டி தடை?
அப்போ what an importance இருந்திருந்தா அவ்வளவு பெரிய சாஸ்திரமே உனக்கு விலக்கு கொடுத்துருச்சு, நீ போடா, விரைந்து போகும் உனது ஞானத்தை வேட்கைய ஞானப்பாதையிலே நீ விரைந்து நடக்கும் உனக்கு தடை எதுவுமே கிடையாது, சாஸ்திரமான நானே உனக்கு தடை விதிக்க மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிருச்சேன்னா வேற என்ன வேணும் நமக்கு? சோ இது எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது. That's why I have asked this question. மற்றபடி உங்களுக்கு தெரியாததா? எல்லாம் நீங்களே அழகா சொல்லிட்டேங்க. தேர்ஃபோர் தடை என்று ஒன்று இருந்தால் அது நான் மட்டுமே. இங்கே என்னை தடை ஏற்படுத்த எந்த சக்தியும் இங்கே உலகத்தில் இல்லை. மனமா சூழலான்னு ஆரம்பிச்சு வெரி பேசிக் கிளாஸ்ல இருந்தே நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். நெத்தி பொட்டுல துப்பாக்கியை வச்சு நீ சிரிக்கணுமா அழணுமா அப்படிங்கிறத யார் டிசைட் பண்ண முடியும்? நான் மட்டும் தான் டிசைட் பண்ண முடியும். அதே மாதிரி இப்ப நான் என்ன செய்யணுங்கிறத நான் தான் என்ன செய்ய முடியும்? அவங்களால உசுரத்தானே எடுக்க முடியும். கோபிஸ் உசுரத்தானே எடுக்க முடிஞ்சது. கோபிஸ் உசுர கூட அவங்க எடுக்கல. வச்சுக்கோ இந்த உசுறு உடம்ப, நீ என்ன உடம்ப தானே தடை போடுற, வச்சுக்கோ இந்த உடம்பன்னு உடம்ப விட்டுட்டு போயிட்டானா. So what a beauty it is. So எதடா தடைப்படுத்த முடியும் உங்களால? இந்த உடம்பை எடுத்துக்கிட்டாலும் என் மனசை உங்களால எடுத்துக்க முடியுமா? மனசுக்கு தடை எடுக்கின்ற சக்தி இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா? ஜெயில போட்டு அடைங்க, ஜெயில உடம்ப தான் அடைச்சு வைப்பீங்க, மனசை அடைச்சு வைக்க முடியுமா? சோ இப்படி நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களானால் தடை என்று உலகத்தில் எதுவுமே இல்லை, எதற்குமே தடை இல்லை. அதற்கு ஞானம் என்றால் சாஸ்திரமே விலக்கடைத்து விட்டது. இப்ப நீங்க நினைக்கலாம், பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு கூட யாருமே தடை இல்லை தானே, நீ சொல்றதை பார்த்தா அதானே நம்ம இஷ்டத்துக்கு போலாம் போல அப்படின்னு. ஆனா பணத்தை சம்பாதிக்கும் போதோ மற்ற விஷயங்களை சம்பாதிக்கும் போதோ சாஸ்திரம் வந்து முன்னாடி நிற்கும். சாஸ்திரம் வந்து முன்னாடி நின்னுட்டு இப்படி இப்படித்தான் போகணும்னு சொல்லும். கர்மத்தை யோகமாக பண்ணு, நீ வந்து அதை அடையணும்னா சுதர்மானுஷ்டானத்தின் படி பண்ணு, சுதர்மத்தை மீறாம பண்ணு. அப்படி அடைந்த அந்த பொருளை சுதர்மத்தின் படி மற்ற தேவதைகளுக்கு கொடுத்து விட்டு நீ உண்ணு. அப்படி இல்லாம ஒண்ணு என்ன பாவத்தைத்தான் சாப்பிடுவே. இந்த சாஸ்திர விலக்கு உண்டு. நீ பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக போகும்போது இவ்வளவு சாஸ்திர விலக்கு சாஸ்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த சாஸ்திரம் விளக்காது. சாரி, சாஸ்திர கண்டிஷன் உண்டு. சாஸ்திரத்தின்படிதான் நீ வாழ்ந்தாகணும், இல்லைன்னா பாவத்தை சம்பாதிச்சிருவ. ஆனா இறைவனை அடைவதற்காக நீ போகும்போது உனக்கு சாஸ்திரம் கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுக்குது. நீ என்ன தப்பு பண்ணாலும் பாவம் கிடையாது. இப்ப எதுங்க ஈஸி? இப்ப நீங்க நினைக்கலாம், பணத்தை சம்பாதிக்கும் போது நம்ம என்ன எதுனாலும் நம்ம ஃப்ரீடமா தான் இருக்குமா, யாருமே நமக்கு தடை இல்லையா, நம்ம எதை வேணா அச்சீவ் பண்ணலாமா? எதை வேணா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன் கஷ்டம்னா சாஸ்திரம் குறுக்க வரும். சாஸ்திரப்படி நடந்து நீ என்ன வேணா அச்சீவ் பண்ணிக்கோ, அப்ப கொஞ்சம் கஷ்டம். ஆனா இறைவன் அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த சாஸ்திரம் கூட குறுக்க வராது, எதுவுமே குறுக்க வராது. அப்படின்னா the easiest thing in this world is to reach the knowledge. இறைவனை அடைவதுதான் உலகிலேயே மிகவும் சுலபமானது. ஏனென்றால் எதுவுமே தடையாக வரவில்லை, சாஸ்திரம் கூட குறுக்காக வராது என்று நிரூபித்தாகிவிட்டது என்றால் இந்த கேள்வியை இனி நம் மனதிற்குள் வரக்கூடாது என்று புரிந்து கொள்ளுங்கள். தடை என்பது எதுவுமே இல்லை. நாம் நினைத்தால் இறைவனை உடனடியாக அடைய முடியும் என்பது எனது பதில்.